Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு குரு பகவானின் அதிச்சார பெயர்ச்சி பலன்கள். அதாவது இப்போ குரு பகவான் மிதுன மனையில் இருக்கார். அந்த மிதுன மனையிலிருந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்று அந்த குரு பகவான் அதிசாரமாக கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கே அந்த கடகமனை என்பது குரு பகவானுடைய உச்ச வீடு. அப்போ பனிரெண்டு வருடங்களுக்கு அப்புறம் குரு பகவான் தன்னுடைய உச்ச வீடான கடகத்துக்கு வந்து அமரப்போகிறார். ஸோ இது ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது நான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை தான் கடகமனையில் இருக்க போறார். ஸோ இது ஒரு அதிசாரமாக இந்த ஒரு நிகழ்வு நடக்கிறது. உண்மையான குரு பயிற்சி அடுத்த வருடம் ஜூன் மாதம் நிகழ இருக்கிறது. ஸோ இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த கடகத்தில், அதாவது பொதுவாகவே குரு வந்து ஒரு நல்லவர் அல்லவா, ஒரு இயற்கை சுபகிரகர். அப்போ அப்பேற்பட்ட அந்த குரு பகவான் உச்ச பலத்தோடு அமர்ந்து கொண்டு இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் பல நன்மைகளை கொடுக்க போகிறார். ஸோ என்னென்ன கொடுக்க போகிறார் என்பதை இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, அதிசார குரு பெயர்ச்சி நாற்பத்தி எட்டு நாட்கள் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து நான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை கடகமனையில் உச்ச பலம் பெறும் குரு பகவானால விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள், என்ன மாதிரியான யோகங்கள் கிடைக்கப் போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் யார் அப்படின்னா இரண்டுக்குரியவன் தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதி. அதே சமயத்தில் ஐந்துக்குரியவன் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த குரு பகவான். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகம் குரு பகவான். அந்த குரு பகவான் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் உச்ச பலம் பெற்று வலிமையாக இருந்து பலனை கொடுக்க போறார். அப்போ உச்ச குரு தனாதிபதி உச்ச பலத்தோடு அமருகிறார். அப்போ பொருளாதாரத்தில் என்ன நல்ல மாற்றங்கள், ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு. என தனஸ்தானாதிபதி உச்சபலம், தனஸ்காரகன் உச்சபலம். அப்போ பொருளாதாரத்தில் குறைவில்லை. இந்த காலகட்டம், இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் பொருளாதாரம் உங்களுக்கு உயர்வை நிச்சயமாக கொடுக்கும். நீங்க தொழிலாக இருந்தாலும், வேலையாக இருந்தாலும், வியாபாரமாக இருந்தாலும், எதாக இருந்தாலும் சரி, அல்லது கணவன் மனைவி மூலமாக ஏதாவது சொத்துக்கள் சேரக்கூடிய, எப்படியாவது ஒரு வகையில் தனம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது விருச்சிகத்துக்கு சிறப்பு பெறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம்.
குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு நல்ல அந்யோன்யம் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எப்படியாவது ஒரு கருத்து வேறுபாடு அல்லது ஒரு பிரிஞ்சிருந்தவர்கள் அல்லது ஏதோ ஒரு தூரமாக இருக்கின்றவர்கள் தொழில் ரீதியாக எப்படி இருந்தாலும் கொஞ்சம் விலகி இருந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த அதிசார குரு பெயர்ச்சி அமைக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கணும், குடும்பத்தில் ஒரு மனமகிழ்ச்சி கிடைக்கணும், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கணும் இந்த காலகட்டம். அப்போ குடும்பம் நன்றாக இருக்க போகிறது, பொருளாதாரம் பணம் நன்றாக இருக்க போகிறது, உங்க வாக்கு நன்றாக இருக்க போகிறது. ஏன்னா ரெண்டாம் அதிபதி தான் வாக்குஸ்தானாதிபதி. அப்போ வாக்கு நன்றாக இருக்க போகிறது. அப்போ பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப விஷயங்களில், அதாவது குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் அல்லது குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள், குடும்பமெல்லாம் ஒன்று சேர்ந்து ஏதாவது ஒரு தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய அமைப்புகள், இதெல்லாம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும். உங்களுடைய முயற்சி சூப்பராக இருக்க போதுங்க. ஏன்னா மூன்றாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துது. அதாவது குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு எங்கெல்லாம் பார்க்குதோ அந்த இடத்தை வளர்க்க செய்வார். அப்ப மூணாம் இடம் என்ன இருக்கு? மூணாம் இடத்தில் தைரிய வீரியம். அப்போ ஒரு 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 உற்சாகம் கிடைக்க போகுது. மனதில் ஒரு தெம்பு கிடைக்கும். மனசு நன்றாக இருந்தாலே எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகம் வருமல்ல, அந்த உத்வேகம் கிடைக்கும். பிரயாணங்கள் ஏற்படுத்தும். சிறுதூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய அமைப்புகள்ங்கிறது இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். வியாபாரம் அட்டகாசமா இருக்கும். யாரெல்லாம் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய இந்த விருச்சிகத்துக்கு இந்த காலகட்டம் ஒரு பொன்னான காலகட்டமாக அமையப் போகிறது. புதிய புதிய நுட்பங்களை அறிமுகப்படுத்துவீர்கள், புதிய புதிய செயல்பாடுகளை திணிப்பீர்கள். நிச்சயமாக வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து இந்த விருச்சிகத்துக்கும் சூப்பரான ஒரு ஜாக்பாட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். மூன்றாம் இடம் என்பது ஒப்பந்தம். ஒப்பந்தம் கிடைக்கும். ஒரு வீடு வாங்குறதுக்கு ஒப்பந்தம் போடலாம், அல்லது தொழில் முறையில் ஒரு ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஒரு சிலர் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறை, அதில் ஏதாவது ஒப்பந்தம் போடக்கூடிய அமைப்புகள். அப்போ ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மியூசிக் நன்றாக இருக்க போகுது. இந்த மியூசிக் துறையில் இருக்கக்கூடியவர்கள், தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய அனைத்து விருச்சிகத்துக்கும் சூப்பரான ஒரு பீரியட்.
தொலைக்காட்சியில் பணிபுரிபவர்கள், ஊடக சார்ந்த துறையில் இருக்கின்றவர்கள் அத்தனை பேருக்கும் நல்லா இருக்க போகுது. ரியல் எஸ்டேட் சூப்பர், விற்பனை விற்பனை செய்யணும் அப்படின்னு இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நல்லா இருக்க போகுது. ரியல் எஸ்டேட்டில் இருக்கவங்களுக்கும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஸோ இப்படி நல்ல பல மேன்மைகள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விருச்சிகத்துக்கு அமையும். அடுத்து ஒரு அற்புதமான ஒரு முக்கியமான தன்மை யோகம் அப்படின்னா அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்தை பார்க்கறது ஒரு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா அஞ்சாம் இடம் என்பது அதிர்ஷ்டம், அஞ்சாம் இடம் என்பது யோகம், அஞ்சாம் இடம் என்பது கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய இடம். உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிட்டக்கூடிய அமைப்பு. அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஒன்பதாம் இடத்திலிருந்து தனது பாக்கிய பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு இப்பதான் இருக்கு. பனிரெண்டு வருடங்களுக்கு அப்புறம் இந்த ஒரு நிகழ்வு, என்ன ஒரு அற்புதம்! பாக்யாதிபதி பாக்கியத்தை கொடுக்க போகிறார். யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமா குழந்தை பாக்கியம், அந்த கடவுளை வந்து பிறக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. குழந்தை பாக்கியம் கிட்டும். எத்தனை பரிகாரம், எத்தனை கோயில் வணங்கியிருப்பீங்க, எத்தனை இடத்துல என்னென்ன எத்தனையும் இப்போ சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. அஞ்சாம் இடம் என்பது குழந்தை, குழந்தை படிப்பு நன்றாக இருக்கும், குழந்தை அனுகூலங்கள் நல்லா இருக்கும், குழந்தை நல்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள். அப்போ குழந்தை சார்ந்த விஷயங்கள் நற்பலனை கொடுக்கும். குழந்தைக்காக நீங்கள் எதை என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் செய்வீங்க. சந்தோஷம் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. குழந்தைகள் செட்டில் ஆவாங்க, படித்து முடித்தவுடன் வேலை கிடைக்கும். உயர்கல்வி படிப்பதற்கான அமைப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. நான்காம் அதிபதி அஞ்சாம் இடத்திலிருந்து குருவின் பார்வை பெறுகிறதல்லவா, சனி பகவான் குருவின் பார்வை பெறுகிறதல்லவா. அப்போ உயர்கல்வி படிப்பதற்கான யோகம் என்பது இந்த காலகட்டம் சிறப்பு. அஞ்சாம் இடம் என்பது பதவி, பதவி கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு பதவி பாக்கியம் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும், நல்லது நடக்கும், சந்தோஷம் கிடைக்கும், பூர்வீகம் பலப்படும், முன்னோர்களின் ஆசீர்வாதம் உண்டு. இப்படி சொல்லிட்டே போகலாம். அஞ்சாம் இடம்ங்கிறது ஒரு அற்புதம். கலைத்துறை, கலைத்துறையில் ஜொலிக்கக்கூடிய அமைப்பு என்றாக வைக்கும். அஞ்சாம் இடம்ங்கிறது கலைத்துறையும் குறிக்கும், அரசியலையும் குறிக்கும். அரசியல் இருக்கின்றவர்களுக்கு பாக்கியம் கிடைக்கும், பதவி கிடைக்கும், புகழ் கிடைக்கும்.
விளையாட்டு விளை அஞ்சாம் இடம் விளையாட்டு விளையாட்டு துறையிலும் ஜொலிக்கக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கும்போது தந்தையினால் பாக்கியம் உண்டு. தந்தை மேன்மை பெறுவார். தந்தை தொழில் எடுத்து செய்யக்கூடிய யோகம் உண்டு. ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறை சூப்பர். அப்போ ரிசர்ச்சில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். ஆன்மீக எண்ணங்கள் கொடுக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஆன்மீக தேடல்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள், உபதேசம் செய்யக்கூடிய, அதாவது தன் தன் தன்னுடைய பேச்சை வைத்து செய்யக்கூடிய ஆசிரியர்கள், குருமார்கள், ஸோ இந்த மாதிரி பேச்சு, வங்கியில் பணியாற்றி கொண்டிருப்பவர்கள், நிதி நீதித்துறையை சேர்ந்தவர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு சூப்பரான ஒரு காலகட்டமாக அமையப்போகுதுன்னு சொல்லுவேன். இப்போ வேலை சேஞ்சஸ் உண்டு. அந்த குரு பகவான் உங்க ராசியை பார்க்கிறார் பாரு, உங்களை அப்படியே, அதாவது பெரிய மனிதர்களின் தொடர்புகளை நிச்சயமாக உருவாக்கும். அந்த குரு உச்ச பலம் பெற்ற குரு தன்னுடைய ராசி லக்னத்தை பார்க்கிறது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இப்ப நான் சொன்னது ஒரு பொதுவான பலன்கள். குரு பகவான் உங்க ஜாதகத்தில் எந்த தன்மையில் இருக்கார்? ஆட்சி பலத்தோட இருக்காரா, இல்ல உச்ச பலத்தோட இருக்காரா, இல்ல மூல திரிகோண பலம் பெற்றிருக்காரா, திக்பலத்துடன் வலிமையாக இருக்காரா? ஸோ இந்த மாதிரி பலங்கள் பெற்று இருக்கிறாரா, அல்லது பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா, இல்லை சுப கிரகங்களின் தொடர்பில் இருக்கா, ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகளினுடைய கனெக்டிவிட்டியில் இருக்கா என்பதை பொறுத்து நிச்சயமாக அதனுடைய பலன் மாறும். இப்போ உங்க கரண்ட்ல குரு தசை அல்லது குரு புத்தி நடக்குதா, ஸோ இதை பொறுத்து அதனுடைய இம்பேக்ட் மாறுங்கிறதையும் நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, என்ன டிகிரியில் இருக்கா, இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யலாம்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு, எப்ப சார் நமக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் எப்ப கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், எப்ப நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.